பவ முக்தாசனம் காற்று நீக்கும் ஆசனம். செய்யும் முறை: யோகா மேட்டில் பின்புறமாக படுத்து கொள்ளவும். இரு கால்களையும் நீட்டி வைத்து கொள்ளவும். இப்போது ஒரு காலை மடக்கி மார்பின் மீது கொண்டு வந்து கைகளால் அணைத்து கொள்ளவும். தலையை மெதுவாக உயர்த்தி மூக்கை மடக்கிய முழங்கால் மீது தொடவும். சில வினாடிகள் மூச்சை நிதானமாக எடுத்து விடவும். பிறகு காலை நீட்டி மறுகாலுக்கு இதையே செய்யவும். இறுதியாக இரண்டு கால்களையும் ஒன்றாக மடக்கி மார்பின் மீது கொண்டு வந்து அணைத்து கொண்டு மூக்கை முழங்கால் மீது தொடவும். நன்மைகள்: வயிற்றில் உள்ள வாயு தொல்லை, அரிப்பு, அஜீரணம் குறையும். ஜீரண சக்தி மேம்படும். வயிற்று பகுதி கொழுப்பு குறைய உதவும். முதுகு, கழுத்து, வயிறு நல்ல பயிற்சி பெறும். மன அமைதியாகும். பவ முக்தாசனம் செய்யக்கூடாதவர்கள்: முதுகுவலி, இடுப்பு எலும்பு இடறல், நரம்பு வலி உள்ளவர்கள், வயிற்றில் குடல்வாய் பிரச்சனை அல்லது புண் உள்ளவர்கள், அதிக இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள், சமீபத்தில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இவர்கள் இந்த ஆசனம் செய்யக்கூடாது.